Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்திய முதல் பெண் சாதனையாளர்கள் பற்றி பார்ட் 2 வீடியோவா பார்க்க போறோம். பார்ட் 1 வீடியோ ஆல்ரெடி கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்டு கார்டில் உங்களுக்கு ஷோ ஆகும், பார்ட் இல்லைன்னா ஐ பட்டன்ல ஷோ ஆகும். ஓகேங்களா? இது பார்ட் 2 வீடியோ. ஓகேங்களா? முதல் பெண் துணை வேந்தர் ஹன்சா மேத்தா, பரோடா பல்கலைக்கழகம். எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் பெண் பச்சேந்திரி பால். இந்திய விமானப்படை விமானத்தை தனியாக ஓட்டிய முதல் பெண் அரிதா கவர். முதல் பெண் பேருந்து ஓட்டுநர் வசந்தகுமாரி, தமிழ்நாடு. முதல் விண்வெளி பெண்மணி கல்பனா சாவ்லா. முதல் பெண் ரயில் என்ஜின் ஓட்டுநர் சுரேகா யாதவ். முதல் பெண் டிஜிபி கஞ்சன் சௌத்ரி பட்டாச்சார்யா. முதல் பெண் இராணுவ கமாண்டன்ட் புனிதா அரோரா. முதல் பெண் ஏர்ஷிப் மார்ஷல் பத்மாவதி பத்தோபாத்யாயா. பாரத ரத்னா விருது வாங்கிய முதல் பெண் இந்திரா காந்தி. தாதா சகேபால்கே விருது பெற்ற முதல் பெண் தேவி காராணி. இங்கிலீஷ் கால்வாயை கடந்த முதல் பெண் ஆரதி சாகா. தேசிய காங்கிரசின் முதல் பெண் சரோஜினி நாயுடு. டெல்லியின் முதல் பெண் முதலமைச்சர் ஷீலா தீட்சித். பளு தூக்கும் போட்டியில் சாதனை புரிந்த முதல் பெண் சுமிதா லதா. ஜிப்ரால்டர் ஜலசந்தியை நீந்தி கடந்த முதல் பெண் ஆர்டே பிரதான். மிஸ் யூனிவர்ஸ் பட்டம் பெற்ற முதல் பெண் சுஸ்மிதா சென். ஆசிய கோல்டு மெடல் வாங்கிய முதல் பெண் கமலஜித் சாந்து. நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் மதர் தெரேசா, 1979. உலக அழகி பட்டம் பெற்ற முதல் பெண் ரீட்டா பரியா. சோதனை குழாய் குழந்தை பிறக்க செய்தவர் கமலா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இன்னொரு channel JSJ Jesy spoken English channel. அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இன்னொரு channel JSJ Jesy English grammar channel. அதுல கிராமர் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye, see you, take care, God bless you.